தென்றல் காற்று வீசும் ஒரு சிறிய கிராமம். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேரென்று வயல்கள். அதன் நடுவில் ஒரு பெரிய புல்வெளியில் அமர்ந்திருந்தது. அங்கு அழகான ஒரு பசுமாடு வாழ்ந்து வந்தது. அந்த பசுமாடானது அனைவருக்கும் அன்பானது. அந்த பசுமாடானது சாப்பிடும் பொழுது பக்கத்தில் இருந்த பறவைகளுடன் சில புல்களை தள்ளி சாப்பிடும். அதே புல்வெளியில் அருகில் இருந்த ஒரு ஆடு இருந்தது. அது மிகவும் வேகமானது. அந்த ஆடானது மகிழ்ச்சியுடன் ஓடி விளையாடும். ஆனால் பசுமாடானது அமைதியானது, ஆடு சுறுசுறுப்பானது. இருவரும் முற்றிலும் வேறுபட்டவர்கள். ஆனால் இருவரும் இவர்கள் ஒருவரை ஒருவரை பார்த்து பேசிக்கொண்டதில்லை. ஒரு நாள் புல்வெளியில் ஆடு ஓடி விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென அதனுடைய காலில் பெரிய முள் ஏறுகிறது. ஆ என கத்திக்கொண்டு வலி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகியது. மாடு அதை கேட்ட உடனே ஓடி வருகிறது. அங்கு ஆட்டை பார்த்து என்ன என்று கேட்கிறது. அதற்கு கால் கால் வலி என்று கூறியது. இதை நான் கவனிக்கவில்லை என முல்லை பார்த்து ஆடு கூறியது. அப்பொழுது மாடு மெதுவாக ஆட்டின் காலை பார்த்து கவனமாக முள்ளை எடுத்து விட்டது. அது ஒரு தாயின் போல பராமரித்தது. அதே நிமிடத்தில் ஆடின் மனம் உருகியது. அந்த நாள் முதல் ஆடு மற்றும் மாடு இருவரும் நட்பாக தொடங்கியது. அதற்கு பிறகு வரும் ஒவ்வொரு நாளிலும் ஆடு மற்றும் மாடு இருவரும் ஒன்றாகவே மேய்ந்தனர். தினமும் இருவரும் கதை சொல்லிக்கொண்டு சிரிப்பை சேர்த்து பேசினர். கிராமத்தில் உள்ள மாடுகளும் ஆடுகளும் இவர்களின் நட்பை கண்டு ஆச்சரியப்பட்டனர். மாடும் ஆடும் நண்பர்களா என கேட்டனர். ஆனால் இருவரும் கவலை இல்லாமல் அவர்கள் உள்ளத்துடன் மகிழ்ச்சியாக நட்பாகவும் இருந்தன. இப்படியே பல நாட்கள் செல்ல அவர்கள் வாழ்ந்து வந்த காட்டில் புற்களின் எண்ணிக்கை குறைந்தது. ஒரு நாள் அவர்கள் தூரத்தில் உள்ள காட்டிற்கு மேய்ச்சலுக்கு செல்கின்றனர். அப்பொழுது காட்டிற்கு இடையே பெரிய ஆற்றை கடக்க வேண்டும். அப்பொழுது ஆற்றை கடப்பதற்கு ஆடு அஞ்சியது. அப்பொழுது மாடானது, இது ஆழமாக இருக்கும் போல, பயப்படாதே நான் இருக்கிறேன் என கூறியது. நான் பெரிய உடம்புடன் அந்த பாதையை பார்க்கிறேன் என கூறியது. மாடு மெதுவாக முன்பே சென்று தடத்தை பார்த்தது.
அப்பொழுது ஆடு பாதுகாப்பாக ஆற்றை கடக்க வேண்டுமென முயற்சி செய்தது. அப்பொழுது அங்கு நரி வந்தது. ஆட்டை பார்த்த நரியானது ஆட்டை நோக்கி பாய தயாரானது. அப்பொழுது மாடு அவனை தடுக்க முயற்சி செய்தது. இப்பொழுது நரியானது பெரிய மாட்டை தாக்க முடியாது என மனதிற்குள் யோசித்தது. மாட்டை தாக்க முடியாது, ஆனால் இந்த ஆட்டை எளிதில் பிரிக்கலாம் என மனதில் எண்ணியது நரி. ஆடு தனியாக மேய்ச்சல் மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது நரி மெதுவாக ஆடிடம் சென்று, மாடு உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, உன்னை மெதுவாக சாப்பிடும் என கூறியது. அவள் தனியாக மேயப் போகிறாள், உனக்கு அவள் உண்மையான நண்பர் அல்ல என நரி கூறியது. ஆட்டின் மனம் குழப்பமடைந்தது. மாடு ஆடிடம் பேச வரும் பொழுது ஆடு விலகி தூரமாக நின்றது. மாடு வருத்தப்பட்டது. என்ன ஆடு, ஏன் பேச மாட்டேங்கிறாய் என்று கூறியது. அதற்கு ஆடு, எனக்கு தனிமை வேண்டும் என கூறியது. இருவர்களுக்கும் இடையே தூரம் ஏற்பட்டது. மாட்டிற்கு காரணம் தெரியாமல் சோகத்தில் இருந்தது. ஆடானது நரியின் வார்த்தையில் சிக்கி ஆடு மனம் கலங்கியது. கிராமத்தில் இது தெரிந்தவர்கள் வருத்தமடைந்தனர். ஆடு மற்றும் மாட்டை பிரிக்க யாரோ சதி செய்கிறார்கள் என எண்ணினர். ஒரு நாள் ஆடு தனியாக காட்டில் மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது நரி மெதுவாக வருகிறது. ஆடு, இன்று யாரும் இல்லை, உன் நண்பன் கூட இல்லை என நரி கூறியது. ஆனால் புற்களுக்குள் மறைந்திருக்கும் முயல் சின்னு இதை கேட்டது. அது உடனே ஓடிப்போய் மாடிடம் கூறியது. மாடு கோபத்திலும் பயத்திலும் ஓடியது. ஆடு இருக்கும் இடத்திற்கு சென்று நரியை எதிர்த்து மாடு குரல் கொடுத்தது. அப்பொழுது நரி பயந்து ஓடியது. அந்த நொடி ஆடு உணர்ந்து கொண்டது, நரிதான் பொய்யான வார்த்தையை கூறி தங்களுக்குள் உள்ள நட்பை உடைக்க முயற்சி செய்தது என நரியை பற்றி ஆடு புரிந்து கொண்டது. ஆடு அழுது கொண்டிருக்கும் பொழுது கமலா கூறியது, விடு நண்பா என கூறியது. உடனே ஆடு, மன்னிச்சிடு, நான் உன்னை சந்தேகப்பட்டு விட்டேன். ஆடு மற்றும் மாடு இருவரும் அன்பை பகிர்ந்து கொண்டனர். நட்பு என்பது நம்பிக்கையில் தான் இருக்கிறது என ஆடு கூறியது. நான் உனக்கு உள் தான் இருக்கிறேன் என கூறியது. அவர்கள் மீண்டும் ஒன்றாக இணைந்து கிராமத்திற்கு திரும்பினர். கிராம மக்கள் முற்றிலும் மகிழ்ச்சி அடைந்தனர். இப்பொழுது நரியின் கபட நாடகம் முறியடிக்கப்பட்டது. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய வெள்ளம். அனைத்து கால்நடைகளும் பாதுகாப்பாக உயரத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டது. ஆனால் ஆடு ஒரு வலையில் சிக்கிக்கொண்டு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப் போகிறது.
இதை அறிந்த மாடானது தன்னுடைய பெரிய உடலை சுவர் போல வைத்து ஆட்டை காப்பாற்றியது. அது மிகப்பெரிய தியாகம் செய்தது மாடு. அனைவராலும் மாட்டின் கயிறை கட்டி இழுத்து மீண்டும் மாட்டை காப்பாற்றினர். அப்பொழுது ஆடு அழுகிறது. எனக்காக ஏன் இவ்வளவு பெரிய தியாகம் என கேட்டது. அதற்கு மாடு சிரித்து கொண்டு. நட்பு என்றால் தன்னுடைய நண்பனிற்காக தன் உயிரை தியாகம் செய்து அவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என மாடு கூறியது. பல நேர முயற்சிக்கு பிறகு ஆடு மற்றும் மாடு பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. கிராமத்தில் திருவிழாவில் ஆடு மற்றும் மாடு இருவரும் நட்பின் சின்னமாக கௌரவிக்கப்பட்டனர். அந்த நாள் முதல் கிராமத்தில் எவரும் ஆடு மற்றும் மாடு நண்பர்களாக முடியாது என யாரும் பேசவில்லை.